நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், எனக்கு கர்ம வினைகள் நிறைய இருக்கிறது. அந்த கர்ம வினைகளை எல்லாமே இந்த பிறவிலேயே மொத்தமாக கழித்து விட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு வைங்க, நிச்சயம் முடியும் சார். எப்படி சார் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார், ஒரு ஒரு மனிதனும் இந்த உலகத்தில், இந்த கலியுகத்தில் ஜீவகாருண்யத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் சார். சார், ஜீவகாருண்யம்னா என்ன சார்னு கேட்டிங்கனாக்கா, பறவைகளுக்கு உணவு அளிப்பது, விலங்குகளுக்கு, தெருநாய் போன்ற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது, பசுக்களுக்கு உணவு அளிக்கணும் சார். அது மட்டுமல்ல, தாய் தந்தையரை கண்டிப்பாக நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. தாய் தந்தையரை கவனிக்காமல் மீதி எல்லாம் செய்தீங்கனாலும் வேஸ்ட்டு. அப்போ மருத்துவமனையில் நோயுற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, நோயாளிகள் மருத்துவமனையெல்லாம் யாருமே இல்லாமல் ரொம்ப நொந்து போயிட்டு ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பணம் இருக்காது சார், ரொம்ப நோயாளியாக இருப்பார், அவருக்கு சாப்பாடே சாப்பிட முடியாது. அந்த நிலையில் இருக்கிறவங்களாம் உதவி செய்யணும் சார். அதுக்கப்புறம் யாருன்னே தெரியாத ஒரு அனாதை பிணத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு ஏம காரியங்கள் செய்யறது, ஏம சடங்குகள் செய்வாங்க பாருங்க. அதெல்லாம் செய்தால் மிகப்பெரிய புண்ணியம் சார் உங்களுக்கு. முன்னோர்களுக்கு திதி கண்டிப்பாக கொடுக்கணும் சார். கஷ்டப்படும் ஜீவன்களுக்கு உதவி செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கணும், செய்யாமல் விடவே கூடாது. இதெல்லாம் முன்னோர்கள்லாம் திதி கொடுக்கலன்னா உங்களெல்லாம் எப்படிலாம் பார்த்துருப்பாங்க, எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க உங்கள் அப்பா அம்மா. அதற்காகவாவது நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த திதியெல்லாம் கொடுக்கணும். இப்படி உங்களுக்கு எது நல்லது, எது நல்ல விஷயங்கள், எது கெட்ட விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் சார். இதை செய்தால் நல்லது, இதை செய்தால் வந்து கெட்டதுன்றது அந்தந்த மனிதனுக்கு நன்றாக தெரியும். தெரிந்து ஒரு சிலர் வந்து இப்படி தான் சில கெட்ட செயல்களில் ஈடுபட்டு கெட்ட கர்மாவையும் வாங்கி கொள்கிறார்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிறப்பால் கோட்டீஸ்வரர் ஆகிருப்பாங்க சார். அவன் பிறந்ததுலேருந்தே கோட்டீஸ்வரனாக இருப்பான். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன் சுய முயற்சியாலே கோட்டீஸ்வரர் தன்மையை அடைவாங்க. தன் சுய புத்தியாலேயே, தன் சுய முயற்சியாலேயே கடின உழைப்பால் முன்னேறி ஒருத்தர் கோட்டீஸ்வரர் ஆவாங்க. இந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து இயற்கையான அமைப்பு. இதெல்லாம் வந்து அந்த ஜாதகத்தில் அப்படியே மிளிரும் சார். இதில் வந்து ரொம்ப முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் மட்டும் ஒருத்தருக்கு நன்றாக அழகாக அற்புதமாக அமர்ந்துச்சுன்னு வைங்க, அதுவும் அந்த தசா காலம் வந்துச்சுன்னா இவர்களுடைய எண்ணங்கள் செயல்களாலேயே இவர்களுடைய சுய முயற்சியாலேயே மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்து மிகப்பெரிய செல்வந்தன் ஆவான் சார். இந்த பதினோராம் இடம்ன்றது என்ன ஸ்தானம் தெரியுங்களா? கேட்டதையெல்லாம் கொடுக்கும் ஸ்தானம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஸ்தானம் சார் இந்த பதினோராம் இடம். மிகப்பெரிய லாபஸ்தானம்.
இந்த பதினோராம் இடம் மட்டும் உங்கள் ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, பன்னெண்டு கட்டம், இந்த பன்னெண்டு கட்டத்திலேயே முதல் தரமான யோகத்தை கொடுக்கறது தான் இந்த பதினோராம் இடம். எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் நல்லதே செய்யும் சார் இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு. இந்த பதினோராம் வீட்டு அதிபதி மட்டும் நல்ல நிலையில் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டும் இல்லை, இந்த பதினோராம் இடம்ன்றது சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமாக தான். மூத்த சகோதரர்கள் அவர்களால் உங்களுக்கு லாபம் இருக்குதா இல்லையான்னு சொல்லக்கூடிய ஸ்தானமாக தான் சார். இந்த பதினோராம் இடத்தில் உள்ள கிரகங்கள் தசா காலமோ புத்தி காலமோ ஒருத்தருக்கு நல்ல நிலையிலிருந்து வந்துடுச்சுன்னு வைங்க, இவர்கள் தொழில் மூலமாக, இவர்கள் சுய முயற்சினாலே, இவர்கள் எண்ணங்கள் மூலமாகவே பல வழிகளில் பல துறைகள் மூலமாக லாபத்தை அள்ளுவாங்க சார். இன்சூரன்ஸ் மூலமாக திடீர்னு பணம் வரும், அதெல்லாம் இந்த ஸ்தானம் தான். ஓய்வூதிய வருமானம்லாம் வரும் பாருங்க ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு, அந்த சமயத்தில் இவருக்கு பதினோராம் வீட்டை தசை அளப்பரிய நன்மையை தரும் சார். ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய வருமானத்தை தரக்கூடிய இடம் தான் சார் பதினோராம் இடம். ஆசைகளையும் உங்களுடைய அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்யும் சிறப்பான அற்புதமான ஸ்தானம் தான் இந்த பதினோராம் இடமே சார். வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவானா, அவனுக்கு வாழ்க்கையில் ஏதேனும் லாபங்கள் உண்டா இல்லையா என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானமும் பதினோராம் இடம் தான். நல்லவர்கள் நட்பு இருக்குதா இல்லையா, நல்லவர்களுடைய நட்பு இந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையா, நண்பர்கள் மூலமாக லாபங்கள் உண்டா இல்லையான்னு சொல்லக்கூடிய ஸ்தானமும் பதினோராம் இடம் சார். உங்களுடைய ஜாதகத்திலேயே பதினோராம் வீட்டு அதிபதி கூட திரிகோணாதிபதி, திரிகோணாதிபதிகள் இருக்காங்க பாருங்க, ஐந்து ஒன்பது. பதினோராம் வீட்டு அதிபதி கூட ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் சேர்ந்து அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். அதாவது அந்த ஜாதகர் எல்லாவற்றிலுமே அவனுடைய எண்ணங்கள் செயல்கள் மூலம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்த நிலையை கொடுக்காம விடாது சார். அது மட்டும் இல்லை, இந்த பதினோராம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்ததுன்னு வைங்க, அந்த மனைவி வந்த பிறகு, இவருக்கு திருமணம் ஆன பிறகு மனைவியால் மிகப்பெரிய யோகங்கள், மனைவியால் லாபங்கள், மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவாக உடைய உயர்வார் சார் இவர். அது மட்டுமல்ல, உங்களுக்கு உங்கள் ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீட்டதிபதி சொல்கிறோம் இல்லையா, தனஸ்தானாதிபதி, அப்புறம் ஐந்தாம் வீட்டதிபதி சொல்கிறோம் இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, கௌரவ ஸ்தானாதிபதி, மற்றும் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டதிபதி, மற்றும் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி. இதெல்லாம் இந்த ஐ ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று என்ற இந்த முக்கிய ஸ்தானங்கள் எல்லாம் பலம் பெற்று ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி தசாக்காலமோ ஐந்தாம் வீட்டு அதிபதி தசாக்காலமோ பதினோராம் வீட்டு அதிபதி தசாக்காலமோ மட்டும் வந்து விட்டதுச்சுன்னா நீங்கள் தான் சார் முதல் தரமான தன லாபங்களையும் பணத்தையும் அள்ளக்கூடிய ஜாதகர். ஏனென்றால் ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று என்பது எல்லாமே பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். செல்வத்தை அபரிமிதமாக வாரி வழங்கக்கூடிய சிறப்பான ஸ்தானங்கள். பதினோராம் அதிபதி தசை ஒருவருக்கு நடக்கிறது என்றால் எந்த ஆசைகளையும் எந்த அபிலாஷைகளையும் அளவுக்கு மீறி வச்சுக்க கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமாக எதை பற்றி சொல்கிறதுன்னா பணம், பொன், பொருள், பெண், இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். பதினோராம் வீட்டு தசை நடக்குது, நமக்கு அள்ளி கொடுக்க போகுதுனாக்கா கொடுக்கும் சார். அதே சமயத்தில் உங்களை ஆசைகளையும் அடக்கி வாசிக்கணும்னு அர்த்தம். ஆசைகளை அடக்கி வாசிக்கவில்லை என்றால் இந்த பதினோராம் வீட்டை மிகப்பெரிய ஆசையை தூண்டிவிட்டு அவரே கெடுக்கும் செய்வார். மிக கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சர லக்னத்துக்கு பதினோராம் வீட்டை தசை பதினோராம் வீட்டிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்து அந்த பதினோராம் வீட்டை தசை வந்து நீங்கள் அள்ளி கொடுக்குது. நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களை கெடுத்தும் குட்டிச்சவராக்கும். உங்கள் ஆசைகளை தூண்டி விட்டு அளவுக்கு அதிகமான ஆசைகள்னால நீங்கள் அடைந்த பலன்கள் எல்லாத்தையும் நிர்மூலமாக்க என்பதையும் மறக்கவே கூடாது. ஆனால் தான் பதினோராம் வீட்டை இது மிகப்பெரிய லாபங்களையும் கொடுக்கும், மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு ரூல் இருக்குது சார். எந்த வழிகளிலெல்லாம் எப்படியெல்லாம் லாபங்கள் கிடைக்கும், எந்தெந்த வழிகளிலெல்லாம் லாபத்தை அள்ளி கொடுக்கும், என்ன நினைத்தாலும் எது கேட்டாலும் எப்படி கேட்டாலும் கொடுக்கக்கூடிய இந்த பதினோராம் வீட்டு அதிபதி எது கேட்டாலும் கொடுக்கும் சார். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் பதினோராம் இடம் உங்கள் ஜாதக கட்டத்திலேயே. இதில் இன்னும் லக்னாதிபதி வலுப்பெற்று பதினோராம் வீட்டு தசை வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர். பதினோராம் வீட்டதிபதி வலுவாக பலமாக இருக்கிறது என்றால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும் சார். நீங்கள் கேட்டதெல்லாம் நினைத்ததெல்லாம் கொடுத்து அழகு பார்ப்பார். நேர்மறை சிந்தனைகள் மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். அந்த சமயத்தில் நேர்மறை சிந்தனைகளை தான் நீங்கள் உரு ஏற்றணும். உங்கள் உங்களுடைய மனசில் உங்கள் மனசில் நேர்மறை சிந்தனைகளை மட்டுமே உரியேற்றி உரியேற்றி மிகப்பெரிய லாபங்களை அடையலாம். ஆனால் அதே சமயத்தில் தப்பி தவறி ஏதாவது நீங்கள் எதிர்மறை சிந்தனை வந்துடுச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். இந்த பதினோராம் இடம் பாசிட்டிவ் திங்கிங் தான் அதிகமாக இருக்கணும் பதினோராம் இடத்துல. ஆனால் ரொம்ப ஆசைகளையும் வளர்த்து கொள்ளாமல் உங்கள் அபிலாஷைகளையும் குறைத்து கொண்டு நேர்மறை எண்ணங்களை மட்டும் உங்கள் எண்ணங்கள் மூலம் செயல்பாட்டு மூலம் மிகப்பெரிய லாபங்களை கொட்டி கொடுக்கும் இந்த ஸ்தானம். பதினோராம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்துன்னு வைங்க, மிக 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 நீங்கள் கவனமாக தான் சார் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஆட்சி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய அதிகமான ஆசைகளை தூண்டிவிட போகுதுன்னு அர்த்தம்.
நிறையவும் கொடுப்பார். பதினோராம் வீட்டதிபதி நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் இது ஒரு உபஜய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் வெற்றியும் கொடுக்கும். அதே சமயத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஆசைகளை அடக்கி வாசிக்க வேண்டும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சார், உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தாருன்னு வைங்க, தந்தை மூலமாக லாபங்கள் உண்டு சார். தந்தை சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. அரசு சம்பந்தப்பட்டதில், அரசாங்க சம்பந்தப்பட்டதில் அபரிமிதமான லாபங்களையும் அதிகார பதவிகளையும் கொடுக்கும் சார் இது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்குது சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல ஒரு ஸ்தானத்தில் ஆட்சி உச்சத்தில் இருக்கார். எப்படி சார் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, சந்திரனாவே ஒரு பிரயாண கிரகம் சார். டிராவலிங் பண்ணுவதனால், பிரயாணங்கள் செய்வதன் மூலம் மிகப்பெரிய லாபங்களை அடைவீர்கள்னு அர்த்தம். விவசாய சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு சார். விவசாய நிலங்கள் மூலம் யோகம் யோகம் உண்டு. மூத்த சகோதரி மூலம் யோகம் உண்டு. சந்திரனாவே அம்மா மூலமும் யோகம் உண்டு சார். உங்களுடைய பெரியம்மா இவங்க மூலமாக லா லாபங்கள் அடையக்கூடிய ஸ்தானம்னு அர்த்தம். இப்போது உங்கள் பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சிங்களேன். செவ்வாய் பலம் பெற்று இருக்கார் சார். எப்படி சார் இருக்கும் பார்த்தா, உங்களுடைய சகோதரர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார் சார். உங்களுடைய சகோதரர் மூலமாக லாபங்கள் உண்டு, பூமி லாபங்கள் உண்டு, நிச்சயம் லாபங்கள் உண்டுன்னு அர்த்தம். செவ்வாய்னாவே வந்து பூமி தானே, பூமி சம்பந்தப்பட்டது தான், பூமி காரகம் தானே செவ்வாய். அது சம்பந்தப்பட்டதுல லாபங்கள் உண்டு. இதே பதினோராம் இடத்தில் புதன் வலுப்பெற்றிருக்காருன்னு வைங்க சார், சிறப்பான சிறந்த அறிவு சார் இவங்களுக்கு. நல்ல அறிவு மூலமாகவே மிகப்பெரிய லாபங்களை கொடுத்தே ஆக வேண்டியவர்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த பதினோராம் இடத்துல புதன் உச்சம் பெற்றிருந்ததுன்னு வைங்களேன், இவர்கள்லாம் பாருங்கள் மேக்சிமம் ஜோதிடராக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் செக் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு அளவு கடந்த அந்த ஜோதிட ஞானம் இருக்கும் சார் அவங்களுக்கு. அதற்கடுத்து பதினோராம் இடத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தான்னு வைங்க, ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்த அற்புதமான வாய்ப்பு சார். அற்புதமான சிறந்த பலன்கள் அள்ளி வழங்கும் சுக்கிரன். சுக்கிரனாவே ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன். ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான செலவுகள், ஆடம்பரமான கார், பங்களா, வீடு இவற்றை கொடுக்காம விடாது சார் சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு. சகோதரி மூலம், மூத்த சகோதரிகள் மூலம் லாபம் உண்டு. பதினோராம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மிகப்பெரிய அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் சார், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அதற்கடுத்து எனக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கார் சார் அப்படின்னாக்கா, பலம் பெற்று குரு ஆட்சி உச்சத்தில் இருந்தார்னாக்கா சார் இவர்களெல்லாம் கௌரவமான வாழ்க்கை தான் சார் வாழ்வார்கள். புகழ், கீர்த்தி, செல்வம், இவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு இருக்கும்.
அந்த சமூகத்தில் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும் சார். குருனாவே ஒரு இரக்க சம்பந்தப்பட்ட இரக்க குணமுடையவர்கள். இவரும் முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்றுவார்கள்னு அர்த்தம். அதுலேயும் அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருந்ததுன்னு வைங்க, பதினோராம் வீட்டில் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு இவர் வந்து நிறைய சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வைப்பார். குழந்தைகளுக்கு நிறைய லாபங்களை சேர்த்து வைப்பார். குழந்தைகள் மூலம் லாபங்களை அடையக்கூடிய ஸ்தானம்னு அர்த்தம். அதற்கடுத்து பதினோராம் இடத்துல எனக்கு சனி பகவான் வலு பெற்றிருக்கார் சார், உச்சம் பெற்றிருக்கார் சார்னாக்கா சார் நல்ல வேலைக்காரர் இருப்பாருங்க சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நீங்கள் ஏதோ தொழில் செய்கிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு நீங்கள் சொன்னால் அது செய்து முடிச்சுட்டு தான் அவங்க அந்த வேலையை விட்டே போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல கீழ்ப்படிந்து செய்யக்கூடிய, உங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செய்யக்கூடிய வேலை ஆட்கள் கிடைப்பார்கள். அல்லது நல்ல வேலை மூலமாக சிறந்த தன லாபங்களை அடைவீங்க சார். உழைப்பு மூலமாக சிறந்த வாழ்க்கை அமையும். நல்ல ஆயில், நல்ல ஆரோக்கியம்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. சரி சார், எனக்கு பதினோராம் இடத்துல ராகு இருக்கார் சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராகு நல்ல நிலையில் குரு பார்வையில் இருந்துட்டார்னா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். பதினோராம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் மூன்று ஆறு பதினொன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உபஜயஸ்தானத்தில் மிகப்பெரிய உபஜயஸ்தானம் பதினொன்று. அந்த பதினோராம் வீட்டில் மட்டும் ராகு அமர்ந்து உங்களுக்கு தசா காலம் மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க, அது குரு பார்வையும் சுக்கிரன் பார்வையும் கிடைத்து பதினோராம் வீட்டையும் பலம் பெற்று ஆட்சி பெற்று இருந்துட்டார்னாக்கா இந்த ராகு தசை உங்களை ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் உட்காராம அந்த ராகு தூங்க மாட்டார். மிகப்பெரிய அளவில் பணத்தையும் கொடுத்து மிகப்பெரிய அளவில் ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கையும் கொடுக்காம விடா சார் இந்த ராகு உங்களுக்கு. அதற்கடுத்து பதினோராம் வீட்டில் கேது இருக்குது சார், எனக்கு பலம் பெற்று இருக்காருனாக்கா தெளிந்த ஞானத்தை கொடுப்பார் சார். கேதுனாவே ஞானம், தெய்வீகமான விஷயங்களில் ஞானம், தெய்வீக சிந்தனை, கடவுளிடம் நெருக்கமான உறவு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிக தெளிவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். தெய்வீக சிந்தனையால் மிகப்பெரிய லாபங்களை தெளிவான சிந்தனைகள் மூலம் அடைவார்கள் சார். ஏனென்றால் இந்த பதினோராம் கேட்டதெல்லாம் கொடுக்கும் சார். கேது இருந்தால் நீங்கள் என்ன கேட்பீங்க? ஞானத்தை தான் கேட்பீங்க. ராகு இருந்தால் பொருளை கேட்பீங்க, பணத்தை கேட்பீங்க. பணத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டி தூண்டி விடும் ராகு. எப்படியாவது கடவுளை பார்க்க வேண்டும் என்ற சிந்தனையை தூண்டி தூண்டி விடும் கேது பதினோராம் இடத்துல. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ இந்த பதினோராம் இடம்ன்றது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய சிறந்த இடம் சார். எனவே இந்த ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு பதினோராம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பதினோராம் இடம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளப்பரிய பலன்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் வேற எந்த கட்டமும் கொடுக்காது சார். அது மட்டுமல்ல, ஒருத்தருக்கு மட்டும் இந்த பதினோராம் வீட்டை தசா வந்துடுச்சுன்னா மிகப்பெரிய யோகங்களை அளப்பரிய அபிலாஷைகள் எண்ணங்களை எல்லாம் ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் பதினோராம் வீட்டை பலம் பெற்று அந்த தசாக்காலம் வருதா பாருங்கள். நீங்களும் நிச்சயம் உங்கள் எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் ஈடேறி நீங்களும் அந்த செல்வந்த நிலை கண்டிப்பாக உண்டு சார் உங்களுக்கு. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் பதினோராம் வீட்டில் எந்த கிரகங்கள் ஆளுமை செய்கிறார்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.